Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மக்கிட்ட இருக்கிற கிழிஞ்சி போன பழைய துணிகளை வச்சு எப்படி நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி reuse பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பத்து டிப்ஸாக அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியது. தையல் மிஷின் வந்து தேவையில்லை. ரெண்டு மூணு டிப்புக்கு மட்டும் ஊசி நூல் வந்து தேவைப்படும். மற்ற எல்லாமே ரொம்பவே ஈஸியான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் என் பாப்பாவோட லெகின்ஸ் வந்து எடுத்திருக்கேன். சில பேர் கேட்பீங்க, துணியெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பழசாக போயிருக்கு, இதை வந்து வேறு யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. என்னோடய ஒப்பீனியனை நான் வந்து சொல்லிடுறேங்க. ஏன்னா வந்து நம்ம போட்டிருக்க துணி வந்து கொஞ்சம் பழசாக போச்சுன்னா பரவாயில்ல கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் அது வந்து கிழிஞ்சு போயிருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு வந்து விருப்பம் இல்லைங்க. ஏன்னா அப்படி வந்து நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஓரளவு போட்டுக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் கொடுக்கலாம். அதனால தான் நான் வந்து கொடுக்குறதில்ல. இந்த மாதிரி கிழிஞ்சு போன துணிகளை வச்சு நமக்கு வந்து reuse பண்ணிக்கிற மாதிரி நான் ஐடியா வந்து ஷேர் பண்ணுவேன். அதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் கமெண்டில் வந்து இது மாதிரி கேட்பீங்க, அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன் ஃபஸ்ட்டே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லெகின்ஸோட கால் பகுதி இருக்குது பாருங்கள். அது ஒரு கால் பகுதியில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரை இன்ச் கேப்பில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி ஏழு பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு சட்டை மாட்டுற ஹேங்கர் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ஹேங்கரில் நான் எப்படி வந்து அதை வந்து விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி விட்டு முடிச்சு போட்டுக்கணுங்க. அதாவது ஒரு பீஸை மட்டும் எடுத்து இந்த மாதிரி உள்ளே விட்டு அப்படியே வந்து நாட் போட்ட மாதிரி போட்டு விட்டுக்கணும். அப்போ வந்து நமக்கு கலண்டு வராது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து போடுறேன்ட்டு. இது ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தாங்க. இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. போட்டு முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். இது வந்து லெகின்ஸ் அப்படிங்கிறதுனால இழுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா வருங்க. ஏன்னா துணி வந்து நல்லா ரப்பர் மாதிரி வந்து இழுக்க வரும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி வந்து இழுக்க வருங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட உள்ள ஷால்ஸ்லாம் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம சுடிதாருக்கு போகிற ஷாலாக இருக்கட்டும், இல்லை புர்காவுக்கு போகிற ஷாலாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நிறைய ஷால் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இந்த ஐடியா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த ஒரே ஹேங்கரில் நான் ஏழு ஷால் வரைக்குமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேங்க. இன்னும் கூட ஒரு ஷால் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது நிறைய ஷால்ஸ் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்க முடியுங்க. நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் டூ. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு லெகின்ஸ் கட் பண்ணோம்ல, அந்த லெகின்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே உள்ள பகுதியில் வந்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணால் போதும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் செட்டப் பாக்ஸ் டிஷ்ஷெலாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அதுக்கு கவராக தாங்க நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம சும்மா நம்ம அப்படியே வைக்கும்போது அடிக்கடி வந்து அதில் தூசி படிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நம்ம இந்த மாதிரி கவர் போட்டு வைக்கும்போது ஈஸியாக வந்து அந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கவர் மாட்டி விட்டுட்டேன். க கரெக்டாக வந்து அந்த செட்டப் பாக்ஸோட பொருந்திருக்கு பாருங்கள். ஏன்னா இந்த துணி வந்து எலாஸ்டிக் மாதிரி நம்மளுக்கு இழுக்க வர்றதுனால கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மாட்டி விட்டுக்கலாம். ஐடியா நம்பர் த்ரீ. இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா என் பையனோட பழைய டிஷர்ட் வந்து எடுத்திருக்கேங்க. இதுவுமே கிழிஞ்சு போன டிஷர்ட் தான். இப்போ இதில் வந்து நான் மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுக்கிறேன். அதாவது கழுத்து பகுதி இருக்குது பாருங்கள், அங்கே வந்து ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு இதை அப்படியே வந்து நல்ல பக்கமாக திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி கவராக வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம மேலே போட்டு விட்டுட்டா சூப்பரான மிக்சி கவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம மிக்சிக்கு கவர் போட்டு வைக்கும்போது மிக்சி அடிக்கடி வந்து அழுக்காகாமல் இருக்குங்க. ஐடியா நம்பர் ஃபோர். இந்த ஐடியாவுக்கு என் பையனோட பழைய ஷர்ட் வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஷர்ட்டில் வந்து அந்த பாக்கெட் இருக்கும் பாருங்கள், அந்த சைடை மட்டும் நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பட்டன் மாட்டுற சைடு இருக்குது பாருங்கள், அந்த சைடை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண பீஸை அந்த பாக்கெட்டோட ஒரு பக்கம் மட்டும் வச்சு அப்படியே வந்து தச்சு விட்டுக்க போகிறோங்க. ஊசி நூல் கொடுத்தே தைச்சிக்கலாம். அதாவது பின் பக்கம் மட்டும் நம்ம இந்த மாதிரி கைப்பிடி மாதிரி வந்து வச்சு தைச்சிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஊசி நூல் கொடுத்தே தைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தச்சு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும், ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சில பேர் வீட்டில் ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு ஃபோனை வைக்கிறதுக்கு அந்த செல்ஃப் மாதிரி வந்து பக்கத்தில் வந்து இருக்காது, சுவிட்ச் போர்டு சுவிட்ச் போர்டு பக்கத்தில். அந்த மாதிரி உள்ள நேரத்தில் வந்து நீங்கள் இந்த பாக்கெட்டில் வந்து ஃபோனை வச்சுட்டு அந்த வாரை வந்து அந்த சார்ஜரில் வந்து மாட்டி விட்டுட்டு சார்ஜ் போடும்போது ஈஸியாக வந்து போட்டுக்கலாங்க. இந்த ஐடியா வீட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம வெளியூர் போகும்போது கூட இந்த பாக்கெட்டை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டா போதும், ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபைவ். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதே ஷர்ட் எடுத்திருக்கேங்க. அந்த ஷர்ட்டில் கை பக்கத்தில் பட்டன் வச்சுருப்பாங்களே, அந்த பட்டன் ப பகுதியை மட்டும் நான் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் அயன் பாக்ஸ் ஒயர் எப்படி தான் சுற்றி வச்சாலுமே அது கீழே கீழே விழுந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அயன் பாக்ஸ் ஒயரை சுற்றிட்டு பட்டன் மாதிரி வந்து நம்ம போட்டு விட்டுட்டு வ உள்ளே வந்து வைக்கும்போது அது கீழே வந்து விழவே விழாதுங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறப்ப நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும், பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் சிக்ஸ். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சதுங்க, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என் பையனோட பழைய யூனிஃபார்முங்க. யூனிஃபார்ம் பேண்ட் இருக்கும் பாருங்கள், அந்த பேண்டோட ஒரு கால் பகுதியை மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு கீழே வந்து தையல் போட்டு விட்டுருக்கேங்க. கேப் இடையில இடையில வந்து வலையில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இது ரெடி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதில் வந்து நான் என்ன ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கேரி பேக்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணும்போது நமக்கு கேரி பேக்ஸ் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. நான் வந்து இதை தான் கேரி பேக் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. நீங்களும் வந்து உங்கள் பசங்களோட யூனிஃபார்ம் பேண்ட்டு தான் எடுக்கணும்னு இல்லை, வேறு ஏதாவது பழைய பேண்ட்டு கிழிஞ்சு போன பேண்ட் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கவருங்க. இது வந்து வேஸ்ட்டாக இருக்கிற ப்ளவுஸ் பிட்டு இருக்குது பாருங்கள், அதில் உள்ளே வந்து அரிசி பையை வந்து வச்சு தச்சு அதை வந்து ஃப்ரிட்ஜு கவராக வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவுமே ஒரு சின்ன ஐடியா தாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் செவன். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து ஒரு பை மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது இது எதில் வந்து ரெடி பண்ண அப்படின்னா பழைய தலகாணி உரம் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ரெண்டு பக்கமும் தையல் போட்டுட்டு கீழே வந்து தையல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட மேல் பகுதியில் வந்து ஒரு பிடி மாதிரி வந்து செஞ்சு அதையுமே வந்து அதோட வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இது உள்ள நம்ம பசங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற வாட்டர் பாட்டில்ஸ் வந்து வச்சுக்கலாங்க. இப்படி எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பசங்க சைக்கிளில் ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில்ஸ் வைக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குங்க. பேக்கில் வச்சா தண்ணி வந்து லீக் ஆகி சில சமயம் நனைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புக்கு நோட்டெல்லாம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து வாட்டர் பாட்டில் வச்சுட்டு அந்த சைக்கிள் முன் பக்கத்தில் ஒரு ஹூக்கு மாதிரி வந்து இருக்கும் பாருங்கள், அதில் வந்து இதை மாட்டி விட்டுடலாங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டும்போது அவங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. என் பையன் சைக்கிளையும் வந்து நான் தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து சில சைக்கிளில் அந்த வாட்டர் பாட்டில்ஸ் ஹேங்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாரோட சைக்கிள்லையும் வந்து அது இருக்காதுல்ல. அதனால் இந்த ஐடியா வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஐடியா நம்பர் எயிட். இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு லெகின்ஸ் வந்து யூஸ் பண்ண பாருங்கள், அதோட இன்னொரு கால் பகுதி இருக்கும் பாருங்கள், அந்த கால் பகுதியை தாங்க நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சைஸ்க்கு வந்து அப்படியே வரிசையாக வந்து ஒரு அரை இன்ச் கேப்பில் தள்ளி தள்ளி நம்ம கட் பண்ணிக்கிட்டே வந்துக்கணுங்க. அதாவது ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது, மேலே வந்து ஒரு கா அரை இன்ச்சு மட்டும் விட்டுட்டு அதுக்கு இடையில வந்து நம்ம கட் பண்ணணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன்னு. இந்த மாதிரி நீட் நீல வாக்கில் அப்படியே வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு கட்டைப்பை குச்சி வந்து எடுத்துக்கோங்க. அந்த குச்சியில் நான் எப்படி வந்து வச்சு சுருட்டி விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து வச்சு வரிசையாக வந்து சுருட்டி விட்டுக்கலாம். சுருட்டி விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா வந்து டைட்டாக வந்து சுற்றி விட்டுருங்க. அதாவது எவ்வளோ டைட்டாக நம்மளால் சுற்ற முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக வந்து ரப்பர் பேண்டை போட்டு விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு சின்ன மாப், அதாவது குட்டி மாப் மாதிரி வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறதுக்கும் அதுக்கப்புறம் நம்ம ஜன்னல் கதவெல்லாம் வந்து தூசி தட்டுறதுக்குமே நம்ம இந்த மாப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. ரப்பர் பேண்ட் போட்டிருக்கமே ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்போ நான் காட்டுற மாப் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ரெடி பண்ணதுங்க. இதுவுமே நான் அதே மெத்தடில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து நான் ஒரு வருஷமாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க க்ளீன் பண்ணுறதுக்கெலாம். என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் இந்த மாப்பை வந்து யூஸ் பண்ணுறது. அதனால் நீங்களும் தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஐடியா நம்பர் நைன், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பழைய சாக்ஸ் வந்து எடுத்துக்கலாங்க. என்கிட்ட கொஞ்சம் பெரிய சாக்ஸாக இருக்குது, உங்கள்கிட்ட குட்டி சாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது சின்ன பசங்களோட சாக்ஸ் வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா நம்ம யூஸ் பண்ணுற கொடையை வந்து நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. கொடை வந்து மழைக்காலங்கள் முடிஞ்ச பிறகு நம்ம அப்படியே வந்து எடுத்து வச்சுருவோம். அதை சாதாரணமாக எடுத்து வைக்கிறத விடவும் நீங்கள் இந்த மாதிரி சாக்ஸில் வந்து போட்டு எடுத்து வைக்கும்போது நமக்கு சேஃபாக இருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். ஐடியா நம்பர் டென், இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட உள்ள பழைய சோபா ஷீட்டோட குஷன் இருக்கும் பாருங்கள், அதுக்கு உள்ள கவர் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ நான் புது கவர் வந்து தச்சு போட்டதுனால இந்த கவர் வந்து நான் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். இதை வந்து இந்த ஐடியாவுக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி வந்து உங்ககிட்ட குஷன் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வேஸ்ட்டான கிளாத் ஏதாவது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட், ஒரு பெரிய பிளேட் வந்து நான் அளவுக்காக வச்சுருக்கேங்க. வச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப்பில் வந்து இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸ்கெட்சாலேயோ இல்லை மார்க்கராலேயோ வந்து மார்க் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு மார்க்கர் இல்லை, அதனால் ஸ்கெட்சால் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து கெட்ட பக்கமாக திருப்பி போட்டு விட்டுட்டு இதில் வந்து ஒரு கால் இன்ச் கேப்பில் வந்து அப்படியே ரவுண்டாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கணுங்க. ஃபுல்லாக வந்து தையல் போட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு வந்து, அதாவது நம்ம கை வந்து உள்ளே நுழையிற அளவுக்கு மட்டும் கேப் விட்டு தையல் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு முடிச்சிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நான் எப்படி வந்து தையல் போட்டிருக்கேன்ட்டு. இப்போ என்னோடய கை வந்து உள்ளே நுழையிற அளவுக்கு மட்டும் நான் கேப் விட்டு போட்டிருக்கேன். இப்போ அந்த அது உள்ளே வந்து கையை விட்டு நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் வந்து உங்ககிட்ட பழைய தலகாணி உரையில் வந்து பஞ்சு இருக்கும் பாருங்கள், அது இருந்தால் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற துணியெல்லாம் வந்து நம்ம இது உள்ளே வந்து வச்சுக்கலாங்க. நான் பழைய துணிகளை தான் உள்ளே வச்சு விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வச்சு விட்ட பிறகு நல்லா வந்து தட்டி விட்டுட்டு நம்ம கேப் விட்டுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டு அதையுமே வந்து நம்ம ஊசி நூல் கொடுத்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மணி வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து ஒயிட் கலர் மணி தான். இதுக்கு மேலே வந்து நான் நெயில் பாலிஷ் வந்து தடவி விட்டுருக்கேன். உங்ககிட்ட பெயிண்ட் இருந்தால் கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அந்த குஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதில் சென்டரில் வந்து வச்சு விட்டுட்டு நம்ம ஊசி நூல் கொடுத்து அப்படியே ஒரு ரெண்டு மூணு தையல் வந்து முன்பக்கமும் பின்பக்கமும் வந்து கரெக்டாக சென்டராக பார்த்து தச்சு விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி தைக்கும் போது பார்த்தீங்கன்னா குஷன் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதுக்கு தான் வந்து நான் கலர் மணி வந்து கொடுத்துருந்தேன். நீங்கள் எடுத்திருக்க கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டார்க்கோ இல்லை லைட்டாவோ வந்து நீங்கள் மணி வந்து கொடுத்துக்கலாம். நான் வந்து லைட் கலர் துணியில் வந்து குஷன் வந்து தைச்சதுனால கொஞ்சம் டார்க் கலரில் வந்து நான் மணி வந்து எடுத்துக்கிட்டேங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கும். இப்போ இதே மாதிரி வந்து முன்பக்கமும் பின்பக்கமும் ஒரு நாலஞ்சு தடவை குத்தி விட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான குஷன் வந்து ரெடி ஆயிருங்க. நான் சென்டரில் மட்டும்தான் மணி வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அதோட சுற்றி ஓரங்களில் கூட ஒரு நாலஞ்சு மணி வந்து வச்சு இதே போல் தைச்சிக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம சோபாக்கு வந்து குஷன் மாதிரி ரெடி பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோடய சோபாக்கு அது போல் ரெண்டு பக்கமும் வந்து வச்சு விட்டுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த சோபாவோட குஷன் கவர் வந்து நான் துணி வாங்கி தைச்சதுங்க. அதாவது இது பெட்ஷீட் கவர். இதை வந்து ஆன்லைனில் வந்து ரெண்டு பெட்ஷீட்டாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு அதை வந்து நான் குஷன் கவராக வந்து தச்சு போட்டேன். மொத்தம் வந்து எனக்கு துணி வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூபா தாங்க வந்துச்சு. ஆனால் நம்ம குஷன் கவர் வந்து தனியாக ரெடிமேடாக வாங்கும்போது அதிக விலை வருங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்காமல் இது போல் ஆன்லைனில் பெட்ஷீட் கவர் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைனை வந்து வாங்கிட்டு நீங்கள் ஒரே மாதிரி வந்து இது போல் தைச்சி போட்டுக்கலாம். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.